Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து இப்போ வரக்கூடிய aippasi pournami தான். இந்த aippasi pournami என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து துலாம் ராசியில் இருக்கார், சந்திரன் வந்து மேஷ ராசியில் இருப்பார். ஸோ இந்த ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீச்சமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து தேவர்களுக்கு வந்து நடுநிசி பொழுது அப்படின்னு சொல்கிறது. ஸோ அடுத்தது ஒரு நாலாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பகல் பொழுது வந்து ஆரம்பிச்சிடும். நம்ம பித்ருக்கள் எல்லாருமே வந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அவங்க பித்ருலோகம் போயிட்டு இந்த பௌர்ணமி திதி சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். எல்லா சிவன் கோயில்லையுமே அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த பௌர்ணமி ஏன் அவ்வளோ விசேஷம், அதுவும் சிவனுக்கு ஏன் ரொம்ப விசேஷம்னு பார்த்திங்கன்னா, சூரியன் வந்து அது உதிக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதம் துலாத்தில் தான் அவர் அப்படியே டைரெக்டாக கிழக்கு முகமாக இருப்பார். சூரியன் நமக்கு 12 ராசியில் ஒவ்வொரு மாதம் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த சூரியனினுடைய சுழற்சியில் நமக்கு அந்த கிழக்கு முகமாக அவர் முழுமையாக இருக்கிறது வந்து வருஷத்தில் 4 தான். மேஷத்தில் இருக்கிறச்சு ஆடி மாதம், ஐப்பசி மாதம், மகர மாதம், தை மாதம். அதனால் இந்த 4 மாதமுமே சூரியனுக்கு ரொம்ப விசேஷம். ஸோ இந்த மாதத்தில் இந்த பௌர்ணமி திதியும் சரி, அமாவாசை தான் நம்ம தீபாவளி கொண்டாடணும். இந்த பௌர்ணமி திதி வந்து சந்திரன் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இந்த பரணி நட்சத்திரம்னா என்ன அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமதர்மராஜனுக்கு அதிபதி. ஸோ இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் 5ஆம் தேதி நமக்கு பௌர்ணமி திதி. அது மொதல் நாள் இரவே நமக்கு வந்துடுறது. இந்த பௌர்ணமி திதி வந்து மொதல் நாள் இரவு 9 மணிக்கு அதை ஆரம்பித்து அன்றைய இரவு வரைக்குமே நமக்கு வந்து முழுசாக இந்த பௌர்ணமி திதி முழுமையாக இருக்குது. இந்த பௌர்ணமி திதியில் சிவபெருமானுக்கு பண்ணக்கூடிய இந்த அன்னாபிஷேகம் இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படியே சாயங்கால நேரத்தில் தான் இது பௌர்ணமி, அதாவது நிலவு வந்த பிறகு சூரிய அஸ்தமனமாகி நிலவு வந்து சந்திரனுக்கு முழு பலத்தோடு இருக்கிறச்சே தான் சுவாமிக்கு வந்து இந்த அன்னாபிஷேகம் நடக்கும். ஸோ இந்த சாதம் வந்து பார்த்திங்கன்னா அன்னத்தை நல்லா சூடாக வந்து சுவாமி மேலே அப்படியே அதை வந்து முழுசாக அந்த ஆவுடையார், அந்த லிங்கம், அதாவது பானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த பானம், அந்த ஆவுடையார், அது எல்லாமே அப்படியே சாதத்தில் வந்து இது பண்ணுவாங்க. இது வந்து இந்த ஐப்பசி மாதம் பௌர்ணமியில் தான் வருஷத்தில் ஒரு தடவை இந்த நிகழ்வு வந்து நடக்கும். ஸோ புராணங்களில் வந்து சொல்லக்கூடிய கதைகளில் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறதே உஷ்ணம்தான். அதில் சுவாமி வந்து எப்பொழுதுமே அவர் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு வந்து அப்படியே தண்ணியிலே இருக்கணும்னு சிவபெருமான். ஏன்னா அவர் வந்து அக்னி, அவரினுடைய எனர்ஜி லெவல் வந்து ஃபுல்லாக வந்து உஷ்ணம்தான். ஸோ அவரை சாந்தப்படுத்துறதுக்காக நம்ம வந்து அவருக்கு அபிஷேகத்தை பண்ணிகிட்டே இருப்போம். மகாவிஷ்ணு வந்து அலங்கார பிரியர், அவருக்கு நிறைய புஷ்பம் சாத்திக்கணும், பட்டு பீதாம்பரத்தோடையே இருப்பார் பெருமாள். அபிஷேக பிரியராக இருப்பார் சிவபெருமான். ஸோ இந்த சிவபெருமானினுடைய ஒரு ஆசை அவருக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் வந்து குளிர் மழை இதெல்லாம் இருக்கும் பொழுது அந்த உஷ்ணத்தை நம்ம வந்து அவருக்கு கொடுக்கறதுக்காக சூரியனும் நீச்சமாக இருக்கும் பொழுது அந்த அரிசியை வந்து முழுசாக சமைச்சு அந்த சாதமாக அவருக்கு நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பானம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பானத்தில் இருக்கக்கூடிய சாதத்தை வந்து எடுத்து பட்சிகளுக்கு பசுமாடுகளுக்கு இப்படி வந்து கொடுத்துருவாங்க. இந்த ஆவுடையாரில் இருக்குது பார்த்திங்களா அந்த சாதம், அதை வந்து பிரசாதமாக மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுவாங்க. ஸோ பானத்தில் இருக்கிறது வந்து நமக்கு தரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து சந்திர ஒளி வந்து படக்கூடியது, சுவாமி மேலே அந்த சந்திரனோட ஒளியில் அந்த இது இருக்கிறதுனால பானத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த அன்னப்பிரசாதம் வந்து நம்ம உணவு அருந்தக்கூடாது. ஆனால் ஆவுடையாரில் இருக்கக்கூடிய அந்த சாதம் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து அன்றைய நாளில் மக்களுக்கு வந்து அதை வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த அன்னாபிஷேகத்தினுடைய பிரசாதத்தை நம்ம வாங்கி உண்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இறந்த பிறகு நமக்கு சிவலோக பிராப்தி கிடைக்கும். ரெண்டாவது நம்மளுடைய பாபங்கள் வந்து தீரும், நமக்கு நாள்பட இருக்கக்கூடிய வியாதி ரோகம் வந்து தணியும். ஸோ இப்படி நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் வந்து தீர்றதுக்கான ஒரு அற்புதமான நாள் தான் இந்த aippasi pournami அப்படிங்கிறது. நம்ம அன்னாபிஷேகத்தை பார்க்கணும். அன்னாபிஷேகத்தை பார்த்த பின்பு ஆலயங்களில் அந்த பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிடணும். ஸோ ஆதி காலத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் சாதம் மட்டும்தான் வடித்து சுவாமிக்கு வந்து போட்டாங்க. புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தளிகையை சமர்ப்பிக்கிறோம் நம்ம. ஸோ புரட்டாசி மாதத்தில் வந்து மகாவிஷ்ணு பெருமாளுக்கு வந்து ரொம்ப விசேஷம். ஸோ அன்னத்துலேயே அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீனிவாசரை இது பண்ணி அதுவும் திருமலாவில் வந்து அது ரொம்ப விசேஷம். ஸோ அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது ஐப்பசி மாதம் நமக்கு சிவபெருமானுக்கு வந்து ரொம்ப விசேஷம். அதனால தான் எப்பொழுதுமே பௌர்ணமியில் அரிசி தானம் பண்ணுறது நல்லது. சந்திரனுக்கு உண்டான தானியம் அது அரிசி அப்படிங்கிறது. ஸோ இந்த சந்திரனுக்கான தானியத்தை பௌர்ணமியில் நம்ம வந்து தானமாக கொடுத்தால் நமக்கு மனசில் வந்து பலம் அதிகரிக்கும், மன சஞ்சலங்கள் தீரும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்காது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அன்னாபிஷேகத்திற்கு வந்து நம்ம சிவன் கோயிலில் போய் அரிசி கொடுக்கறதும் ரொம்ப விசேஷம். ஸோ நமக்கு இது புதன்கிழமை பௌர்ணமி அப்படிங்கிறச்சி அன்னாபிஷேகத்துக்கு தேவையானதை நம்ம செவ்வாய்க்கிழமையே போய் சுவாமிக்கு கொடுக்க வேண்டிய அந்த அரிசி எல்லாமே கோயிலில் நம்ம கொடுத்துட்டு வரலாம். நமக்கு நம்மளுடைய வம்சம் வளரணும், ஏதாவது குடும்பத்தில் தடையாக இருந்தாலும் இந்த தடை நிவர்த்தி ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தாராளமாக நம்ம பண்ணலாம். ஸோ என்ன மாதிரியான ஒரு விஷயத்தில் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேமிலிக்காக தான். இதில் ஏழரை சனி இருக்கிறவங்க, அஷ்டம சனி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சனி தோஷ நிவர்த்தியும் நடக்கும். சிவன் ஆலய வழிபாடு அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம தோஷங்கள் எல்லாம் போயிட்டு நம்மளுடைய சந்ததிகளும் நல்லா இருக்கிறதுக்காக முக்கியமாக இந்த மாதிரியான நாட்கள்லாம் நம்ம வந்து பண்ணுறோம். ஸோ இந்த பிரதோஷ காலமாக இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து திங்கக்கிழமை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சோமவார பிரதோஷம். ஸோ இன்றைக்கும் நம்ம சிவபெருமான் ஆலயத்தில் போயிட்டு சாயங்காலத்தில், ஏன்னா இன்றைக்கி சந்திரனுக்கு பலமான நாள். ஸோ இந்த ஐப்பசி மாதம் ரொம்ப இந்த பிரதோஷம், இன்றைக்கி பிரதோஷமும் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நாளன்னைக்கு இந்த பௌர்ணமியில் நமக்கு நடக்கக்கூடிய அன்னாபிஷேகமும் ரொம்ப விசேஷம். அதனால் இன்றைக்கி சாயங்காலம் சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு நம்ம பிரதோஷத்தில் நந்தி தேவருக்கு ஒரு அருகம்புல் மாலையை சாத்தி இன்றைக்கி வந்து அர்ச்சனை பண்ணி நம்ம வணங்கிட்டு வரலாம். ஸோ இன்றைக்கி போகும்பொழுதே நீங்கள் அரிசி கோவிலுக்கு தானம் பண்ணுறது இன்னும் விசேஷம். இன்றைக்கி போக முடியாதவங்க நாளைக்கு போயிட்டு அரிசியை தானம் பண்ணுங்க. ஸோ நாளன்னைக்கு இந்த ஐப்பசி பௌர்ணமியில் பரணி நட்சத்திரத்தில், அதுவும் இந்த பரணி நட்சத்திரத்தின் மூலமாக தான் நமக்கு வந்து நம்மளுடைய ஆத்மாவெல்லாம் போகும். பரணி நட்சத்திரம் தான் அதற்கு நுழைவாயல், அந்த வாய் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ட்ரன்ஸுன்னு சொல்கிற மாதிரி. ஸோ இன்றைக்கி அந்த ஐப்பசி பௌர்ணமியில் பரணி நட்சத்திரம் நமக்கு இருக்கிறதுனால நம்மளுடைய பாபங்கள் தீர்ந்து நம்ம இறந்த பிறகு நம்ம ஆத்மாவுக்கு வந்து ஒரு முக்தி கிடைக்கணும் அப்படின்னா சிவனினுடைய அனுகிரகம் இருக்கணும். அன்றைய சாயந்தரம் போயிட்டு எங்கேயாவது கோயிலில் ஒரு ஓரமாக உட்காந்து ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம வந்து ஒரு 108 முறை உச்சரித்து நம்மளும் சிவனுக்கு வந்து ஒரு அடியாராக இருந்து சிவத்தொண்டு செஞ்சு சிவன் அடியார்களுக்கும் அன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணி வஸ்திரதானம் பண்ணால் கண்டிப்பாக நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் சிவனினுடைய பரிபூரண அருள் வந்து கிடைக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இன்றைக்கி வந்து அந்த பிரதோஷ காலத்துலேயும் நம்ம சிவன் கோயில் போயிட்டு சிவ வழிபாடு, பிரதோஷ கால வழிபாடு அப்படின்னா மெயினாக நந்தி தேவர் தான். ஸோ அந்த நந்தி தேவரினுடைய கொம்புகளுக்கிடையே நம்ம வந்து சிவனை வழிபட்டால் நம்மளுடைய பாபங்கள் தீரும். அது அபிஷேகத்தை வந்து நம்ம பார்க்கணும். பிரதோஷ காலத்தில் அபிஷேகம் விசேஷம், இந்த பௌர்ணமிலேயும் அபிஷேகம் விசேஷம். ஆனால் இந்த தடவை நமக்கு அது அன்னாபிஷேகமாக போயிடுச்சு. ஸோ அரிசி வந்து மெயினாக நம்ம தானம் பண்ணலாம். இன்றைக்கி பண்ணுறதும் விசேஷம்தான், நாளன்னைக்கு பண்ணுறதும் விசேஷம்தான். ஸோ இந்த அன்னாபிஷேகத்தை நம்ம விட்டுட்டோம்னா அடுத்த வருடம் ஐப்பசி மாதம் பௌர்ணமி வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து இந்த கஷ்டப்படாமல் நம்ம இந்த ஐப்பசி பௌர்ணமியிலேயே நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்து நம்மளுடைய குலதெய்வம் நமக்கு அருளை கொடுத்து நம்ம இறந்தவர்கள் இந்த பரணி நட்சத்திரத்தில் இதெல்லாம் பண்ணுறச்சே நம்மளுடைய முன்னோர்களினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அதனால் இப்படிப்பட்ட சில அற்புதமான நாட்களை நம்ம தவற விட வேண்டாம். நவம்பர் மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை அன்று இந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம கலந்து கொண்டு ஈசனின் அருளை பெறலாம். இன்னைக்கு சோமவார பிரதோஷம், சாயங்காலம் பிரதோஷ அபிஷேகத்தை பார்த்து ஈசனின் அருளை பெறலாம். என்ன நேயர்களே, இன்றைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் இந்த வரக்கூடிய ஐப்பசி பௌர்ணமிக்கான அன்னாபிஷேகத்தை பற்றி பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.